ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. சௌ சௌ பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொண்டது. இது சயோட் என அழைக்கப்படுது. கிறிஸ்ட்ரோபின், மெர்லிடன், குயிஸ்குவில் இப்படி பல பெயர்கள் அழைக்கப்படுது. இது குக்குர்பிடேசி குடும்பத்தை சேர்ந்த சாப்பிடக்கூடிய ஒரு தாவரம். இந்த பழம் முதன் முதல்ல தெற்கு மெக்சிகோ மற்றும் ஹோண்டுராஸுக்கு இடையில உள்ள மெசோ அமெரிக்காவில் பயிரிடப்பட்டிருக்கு. இது பல வகையாக இருந்தாலும் பெரும்பாலும் இது சமைக்கப்படுது. பச்சையாக இதை சேலடுகளில் சேர்த்து சாப்பிடலாம். இந்த சௌ சௌ மட்டுமல்லாம இதோட தண்டு, வேர், விதைகளும் சாப்பிடக்கூடியது, இலைகளும் சாப்பிடக்கூடியது. சௌ சௌ அதிகமாக நீர்ச்சத்து கொண்ட குறைந்த கலோரிகள் கொண்ட ஒரு காய்கறி. இது இந்தியாவிலும் பரவலா சமையலுக்கு பயன்படுத்தப்பட்டு வருது. இதுல குறைவான அளவுல கலோரிகள் இருப்பதால வழக்கமான உணவை விடவும் ஆரோக்கியமானதா பார்க்கப்படுது. ஒரு சௌ சௌல பத்தொன்பது கலோரிகள், தொண்ணூற்றி நான்கு புள்ளி ரெண்டு கிராம் தண்ணீர், ஜீரோ புள்ளி ஒரு கிராம் கொழுப்பு, ஒன்று புள்ளி ஏழு கிராம் நார்ச்சத்து, நான்கு புள்ளி ஐந்து கிராம் கார்போஹைட்ரேட், ரெண்டு கிராம் புரதம், ஏழு புள்ளி ஏழு மில்லிகிராம் வைட்டமின் சி, ஜீரோ புள்ளி ஒரு மில்லிகிராம் வைட்டமின் இ, ஜீரோ புள்ளி ஒரு மில்லிகிராம் வைட்டமின் பி சிக்ஸ், பன்னெண்டு மில்லிகிராம் மெக்னீசியம், பதினெட்டு மில்லிகிராம் பாஸ்பரஸ், ஜீரோ புள்ளி ஏழு மில்லிகிராம் துத்தநாகமும் காணப்படுது. சௌ சௌ குறைவான அளவில் கலோரிகளை கொண்டுள்ளது என்பதால இது குறைந்த சர்க்கரை கொண்ட உணவாக காணப்படுது. சௌ சௌவை உணவாக எடுத்துக்கொண்ட பிறகு ஒருவருடைய இரத்த சர்க்கரை அளவு கணிசமாக குறைவது கண்டறியப்பட்டிருக்கு. மாவுச்சத்து நிறைந்த உணவுகளை எடுத்துக்கொள்வதற்கு முன்பாக சௌ சௌவை எடுத்துக்கொள்ளும் பொழுது அதன் மூலமா உணவுக்கு பிறகு குளுக்கோஸ் அளவு அதிகரிப்பதை கட்டுப்படுத்த முடியும் என கூறப்படுது. சௌ சௌல பொட்டாசியம் மற்றும் ஆல்கலாய்டுகள் அதிகமாக இருப்பதா ஒரு ஆய்வு சொல்லுது. உடல் அதிகமாக உப்பு சேரும் பொழுது அந்த உப்பை அகற்றுவதற்கு உதவும் டயூரிக் விளைவுகளை இது வெளிப்படுத்துது. இதனால உடல்ல இரத்த அழுத்தம் குறையுது. அது மட்டுமல்லாம இது கர்ப்பிணி பெண்களிடையே உயர் இரத்த அழுத்தத்தை கணிசமாக குறைக்க உதவுவதும் ஆய்வுல கண்டறியப்பட்டிருக்கு. இதய பிரச்சனைகளை குறைக்குது சௌ சௌ. கார்டியோவாஸ்குலர் நோய் ஏற்படுவதற்கான அபாயத்தை இது குறைக்குது. சௌ சௌ டயூரிக் பண்புகளை கொண்டிருப்பதால உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவுது. இதனால தமனிகள் ஏற்படக்கூடிய கடினத்தன்மையும் குறையும். இது மாரடைப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பையும் கணிசமாக குறைக்குது. சௌ சௌல பொட்டாசியம் அதிகமாக உள்ளது. இது சிறுநீரகங்களில் உள்ள கூடுதல் திரவங்களை அகற்றி அதன் மூலமா சிறுநீரகத்துல கற்கள் உருவாவதை தடுக்க உதவுது. சௌ சௌல வைட்டமின் சி நிறைந்து காணப்படுது. இது நமது சருமத்துல வழக்கமாக ஏற்படக்கூடிய முகப்பரு மற்றும் கரும்புள்ளிகள் போன்ற பிரச்சனைகளை குறைக்க உதவுது.